சொல்லி ஆட்சியை பிடித்தாய் மோசடி செய்து மக்களையே தாய் நீங்க மக்களுக்கு தந்த வாக்குறுதி செஞ்ச சத்தியம் என்பதை தெரிஞ்சுக்கங்க ஐநூத்தி ஐந்து சத்தியத்தில் வெறும் அறுபத்தாறு தான் செஞ்சுருக்க காச காத்திய மாத்து உங்க ஆட்சி லட்சம் தெரிஞ்சுருச்சு காச காட்டி மக்கள் கபட்ட நாட்டும் கலைஞ்சிருச்சே மாணவர் நலன் நெசவாளர் நலன் தொழிலாளர் நலன் ஆணவர் நலன் என்ன எல்லார் நலனுக்கும் பாடுபடு பாக்குருதி வாக்குறுதி கொடுத்துட்டு உங்க குடும்பத்துக்கு மட்டுமே பாடுபடுறீங்களே இதுதான் திராவிட மாடலா நீ நாட்டை காக்க மறந்து புட்டு நோட்ட சேர்த்து குவிச்சு புட்ட குறுக்கு வழியில் திட்டம் போட்டு பொய்யா ஜெயிச்சா மக்களோட வருமையத்தா, மூலதனோ ஆக்கிக்கிட்ட பெக்கங்கெட்ட வேலைய செஞ்சு அஞ்சு கிழிச்சு அடகு நக நீ திருப்பி தாரமுன்ன தள்ளுபடி செய்யறமுன்ன நீங்க சொன்னத உங்க வேஷம் கலைஞ்சு போச்சு மாடு கோழி பண்ணி நாய் மட்டும் தான் காலம் காலமா ரேச நரிசிய சாப்பிடுது நாங்க ஆட்சிக்கு வந்தா மக்கள் சாப்பிடுறது மாதிரி தரமான ரேஷன் அரிசி தாரேன்னு சொன்னீங்களே நீங்க தந்தீங்களா இதுதான் விடியல் அரசா நீ போடு முதல் கையெழுத்தில் நீட்டு தேர்வை ஒழிப்ப முன்ன கல்வி கடனை தள்ளுபடி செய்வனு சொன்ன அஞ்சு லட்சம் அரசு பணி தருவோன்னு சொன்ன ஐம்பது லட்சம் தனியார் என்ன வேலைய நூற்றி ஐம்பதாக்கிறன பழைய ஓய்வு ஊதியத்தை அரசு ஊழியருக்கு தாரம் முன்னெல்லாம் தீர்வதா தேர்தல் முடிவு சொல்லும் சிந்தி வெளத்தல் செஞ்சோம் அந்த நெல்லுக்கு கடங்கு கட்டி பாதுகாக்க வக்கில்ல உங்க அப்பாவோட பேனாவுக்கு கடலுக்குள்ள எண்பது கோடிக்கு செல்ல இதுதான் தமிழ்நாட்டின் நில மாதாந்திர கட்டணமா மின் கட்டண மாறும் நாலு முறை ரேட்ட ஏத்தி எங்களை கொன்ன குடும்ப எல்லாருக்கும் மாதம் ஆயிரம் தாற முன்ன திமுக குடும்பத்துக்கே கொடுத்து முடிச்ச அவ முடியோர் உதவித்தொகை எழையாருக்கும் கிடைக்கலையே இட்டு சமையல் சிலிண்டர் இருக்கு சொன்னையும் கொடுக்கலையே பொய்க்கெல்லாம் தேர்தல் முடிவு சொல்லும் பொய்களை சொல்லி ஆட்சியை பிடித்த மோசடி செய்தே மக்களையே தாய் நீங்க மக்களுக்கு தந்த வாக்குறுதி செஞ்ச சத்தியம் என்பதை தெரிஞ்சுக்கங்க ஐநூத்தி ஐந்து சத்தியத்தில் வெறும் அறுபத்தாறு தான் செஞ்சிருக்க ஆச காட்டியே மாத்திர உங்க ஆட்சி லட்சணம் தெரிஞ்சிருச்சே காச காட்டி மக்கள் கால புடிச்ச உங்க கபட நாடகம் கலஞ்சிருச்சே கோடி மக்கள் வாழ்வே நிறைவேற்றுவோம் என்று கூறி மக்களின் வாக்குகளை வாங்குவது தேர்தலுக்கு பிறகு நிதிநிலை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இந்த இரட்டை வேடத்திற்கும் நம்பிக்கை துரோகத்திற்கும் இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெற உள்ள சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் திமுக அரசை அகற்றி எதிர்கட்சியாகும் வாய்ப்பை கூட பொதுமக்கள் வழங்க மாட்டார்கள் என்பதுதான் உறுதியாகிறது